வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நாம் தெற்காசியாவை ஆண்டு தமிழுக்கு பெரும் புகழாற்றி chola நாட்டை பேரரசாக மாற்றி தமிழே கோவிலாக உள்ள தஞ்சை பெரிய கோவிலை கட்டியவருமான தமிழ் மாமன்னர் பேரரசர் அருண்மொழிவர்மனாகிய ராஜராஜ சோழனுடைய ஐப்பசி சதய நாள் இன்னைக்கு. அதாவது அவர் பிறந்த நாள் இன்றைக்கி தான், அவர் முடிசூடிய இதுவும் இந்த சதயத்தில் தான் சொல்கிறாங்க. மாமன்னருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த, இல்லை உங்கள் எல்லாரின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம் மாமன்னருடைய புகழை தமிழ் பெருமக்களாகிய நாம் கடைபிடிப்போம், கொண்டு சேர்ப்போம், உலகெங்கும் கொண்டு சேர்ப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்து அவருடைய ஆட்சி முறையில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நாமும் பின்பற்றோம்னு சொல்லி இப்போ நம்ம அடுத்ததுக்கு போவோம். மாமன்னர் rajarajacholan கிபி 947 மாமன்னர் சுந்தர சோழனுக்கும் வானவன் மாதேவியாருக்கும் மூன்றாவது பிள்ளையாக பிறக்கிறார். அதாவது தமையன் வந்து ஆதித்ய கரிகாலன், நான் தவறாக கொடுத்துருக்கேன் மன்னிச்சுக்கோங்க. ஆதித்த கரிகாலன், தமக்கை வந்து குந்தவை பிராட்டியார், தமக்கைன்னா அக்கா நத்தம். இவங்கெல்லாம் உடன் பிறந்தவர்கள். மாமன்னரின் வாழ்க்கை வரலாறு பெரும்பாலும் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதை நான் ஒருவேளை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை நான் தனி காணொலியாக போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி சதய நாளில் தான் அவர் பிறந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அதை குறிக்கக்கூடிய விதமாக அந்த தகவலை சொல்லக்கூடிய கல்வெட்டுகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 3 கல்வெட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதில் வந்து சில இது வந்து மாறி மாறி அமையுது. சில இதில் வந்து சித்திரை சதயம்னு இருக்குது. ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐப்பசி சதயம்னு இல்லாமல் சித்திரை சதயம் தான் நிறைய கல்வெட்டுகளை பார்க்க முடியும். திருப்புகலூரில் உள்ள கல்வெட்டு வந்து சித்திரை சதயம்னு சொல்லுது. அதுக்கப்புறம் எண்ணாயிரம்ங்கிற ஊரில் இருக்கிற கல்வெட்டும் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை சதயம்னு சொல்லுது. ஆனால் ஒரு 3 கல்வெட்டில் மட்டும்தான் இது ஐப்பசி சதயம் தான்ப்பா அப்படின்னு நான் அடித்து சொல்கிற மாதிரி அந்த கல்வெட்டு அமைஞ்சிருக்கு. அதனால தான் வந்து பின்னால் அது மாற்றப்பட்டு ஐப்பசி சதயமாக ஒரு 10-12 வருஷமாக நம்ம அதை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அதை மாற்றக்கூடிய அந்த கல்வெட்டுகளை தான் நீ பார்க்க போகிறோம். இதுதான் முதல் கல்வெட்டு. இது எங்கே இருக்குன்னா திருநந்திக்கரை. அது எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ இருக்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டம் பக்கத்தில் திருநந்திக்கரைன்னு சொல்லுவாங்க. சரி, இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள்ள காந்தலுச்சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொலி சிங்களர் ஈழ மண்டலமும் ரெட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னிராயிரமும் திண்டிரல் வென்றி தண்டார் கொண்டதன் எழில்வளர் ஊழியூர் எல்லா யாண்டும் தொழுதகை விளங்கும் யாண்டே செலியரை தேசுக்கொள் கோ ராசகேசரி வன்மரான ஸ்ரீ ராசராச தேவர்க்கு யாண்டு. இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். rajarajacholan தான் முதன் முதல்ல மெய்கீர்த்திக்கே அடித்தளம் இட்டவர். அதுவும் அவரோட மெய்கீர்த்தியில் வந்து அவர் தோற்கடித்த மன்னர்கள் பெயரே இல்லாமல் இருக்கும். அதனால தான் இன்ன வரைக்கும் ஒரு தனித்துவமான மெய்கீர்த்தி இது. சரி, அடுத்து இப்போ கல்வெட்டுக்கு வரும். 18வது ராசராச தென்னாட்டு வள்ளுவ நாட்டு முட்டம் முட்டம் என்னும் பேர் தவிர்த்து மும்முடி chola நல்லூர் என்று பேராக்கி இந்நாட்டு திருநந்திக்கரை மாதேவர்க்கு பெருமாள் ஐப்பிகை சதயத்தினால் நா திற திருவிழா எடுத்து சதயத்தினால் ஆறடி நமனஞ் செய்விப்பதாகவும் நிசதம் நாழி நெய்யால் ஒரு திருநந்தா விளக்கு ராசராசனெனும். அதுக்கப்புறம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் அழிக்கப்பட்டிருக்கு. இதில் ஐப்பிகை சதயம்னு ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா, அதுதான் ஐப்பசி சதயம். சரிங்களா? அது வந்து ஐப்பிகை சதயம் நாளன்று திருவிழாங்கும் போதே அவர் பிறந்த நட்சத்திரம் அதுதான் தெளி தெளிவாக தெரியுது. சரி, மெய்கீர்த்தி விளக்கம் வந்து நான் பல காணொலியில் சொல்லிட்டேங்க. அதனால் வந்து அதை அந்த காணொலிகளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கல்வெட்டுக்கு நேரடி வரும். மாமன்னர் ராஜராஜ சோழனோட 18வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு இது. அதை கிபி 1003ஆம் ஆண்டு கல்வெட்டு. ராசராச தென்னாட்டு, அது குமரி பகுதி. வள்ளுவ நாடுங்கிறது குமரியோட உட்பகுதி. அங்கே இருக்கக்கூடிய முட்டம், இப்பயும் அந்த முட்டம்ங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரோட பேரை முட்டம்ங்கிற பேரை மாற்றி rajarajacholan என்ன பேர் வைக்கிறார் அப்படின்னா மும்முடி சோழநல்லூர்னு பேர் வைக்கிறார். ஏன்னா இவருக்கு பேரே மும்முடி சோழனுங்கிற பேர். அடுத்து அந்த ஊரில் முட்டத்தில் இருக்கக்கூடிய திருநந்திக்கரை பக்கத்துலேயே இருக்குது. திருநந்திக்கரை இன்ன வரைக்கும் இருக்குது. திருநந்திக்கரையில் அந்த ஊர் இறைவனுக்கு மகாதேவருக்கு அவர் பிறந்த ஐப்பசி சதயத்த நாளில் ஆண்டுதோறும் திருவிழா நடத்தவும், எல்லா மாதத்துலேயும் வருது பார்த்தீங்களா சதய நாள், ஐப்பசி தவிர்த்து மற்ற 11 மாதத்துலேயும் வருது பார்த்தீங்களா. எந்தெந்த மாதத்துலலாம் அந்த சதய நாள் வருதோ அன்னைக்கெல்லாம் இந்த கோவில் இறைவனுக்கு நாள்தோறும் ஒரு நந்தா விளக்கை தானமாக கொடுக்கணுமா. அதுவும் எரிக்கணும், நந்தா விளக்கை வந்து எரிக்கணும். அந்த நந்தா விளக்குக்கு ராஜராஜன்கிற பெயர் கொண்டதாக அமைக்கணும்னு சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த சதயத்த நாள் அன்னைக்கு அந்த கோவிலுக்கு அந்த நந்தா விளக்கை கொடுக்கணுமா. அந்த நந்தா விளக்குல கூட வந்து தன்னுடைய பேரான ராஜராஜன் அப்படிங்கிற பெயரை சேர்த்து ராஜராஜன் நந்தா விளக்கு அப்படின்னு சொல்லி அதை அந்த கோவில் இறைவனுக்கு வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு இது சொல்லியிருக்காரு. இது முதல் கல்வெட்டு. இதுதான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு. இது ஒரு இந்த ஐப்பசி சதயம் தாங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். இப்போ அடுத்து இது திருவெண்காடு கல்வெட்டு. திருவெண்காடு எங்கே இருக்குன்னு தெரியும். இப்போ நான் ஏற்கனவே பல பதிவுகள் இந்த திருவெண்காடு போட்டிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெய்கீர்த்தி தான். முதல்ல இந்த திருவெண்காடை பற்றி நான் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக சொல்லிக்கிறேன். திருவெண்காடை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா வந்து rajarajacholan, உத்தம சோழன், அதன் பிறகு வந்து ஏனைய மன்னர்கள் இருந்தாலும் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு நிறைய கல்வெட்டுகள் இருக்கும். ராஜராஜ சோழன் கல்வெட்டு தான் எக்கச்சக்கமாக அந்த திருவெண்காடு இருக்கும். இன்னொன்று திருவெண்காடு புதன் கோவில், அதாவது அறிவன் கோவில்னு சொல்லுவோம். அறிவன்னா புதன் அர்த்தம். அந்த காரணத்தினால ராஜராஜன் அந்த காலத்தில் வந்து நிறைய கொடை கொடுத்த கல்வெட்டுகள் வந்து திருவெண்காடில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம நேரடியாக கல்வெட்டுக்கு வரும். இப்படி போட்டிருந்தா ஊ ஏ ஆன்னு போட்டிருந்தா 28வது ஆண்டுன்னு அர்த்தம். இது 28வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. வடகரை ராஜேந்திர சிங்க வளநாட்டு நாங்கூர் நாட்டு நாங்கூர் ஸ்ரீ திருவெண்காடுடையாருக்கு இங்கே சொல்லிடுறாரு பாருங்க, திரு அவதாரம் செய்தருளின ஐப்பிகை திங்கள் சதய திருநாள் ஞான்று திருநாளாகவும் அதற்கு முன்பு 6 நாள் திருவிழா பொதவும் இத்திருநாளின் மாக நெல்லு கொண்டு ஆண்டுதோறும் திருவிழா பொதுவாத்தாய்த்து. திரு அவதாரம்ங்கிறது தான் பிறந்த நாள்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரும்.
மெய்கீர்த்தியை பார்த்துக்கோங்க அந்த காணொலிகளில். 28வது ஆட்சி ஆண்டில், அதாவது கிபி 1013 காவேரிக்கு வடகரையில் உள்ள காவேரியோட வடக்கு பகுதியில் ராஜேந்திர சிங்கவாள நாடு, அது இப்போ இருக்க திருபுவனம் திருப்பனந்தாள் பகுதியெல்லாம் அப்படி சொல்லுவாங்க. அங்கே நாங்கூர் நாடு, திருநாங்கூர்னு ஒரு ஊர் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது. அந்த நாங்கூருக்கு பக்கத்தில் தான் திருவெண்காடே இப்போ இருக்குது. அந்த திருவெண்காடு மகாதேவருக்கு இறைவனுக்கு மாமன்னர் ராஜராஜ சோழன் தாம் பிறந்த, அதுதான் அவதாரம் செய்தருளினன்னு சொல்கிறாங்க. ஐப்பசி திங்கள் சதயத்தன்று திருநாள் எடுக்கும், அதாவது ஒரு திருவிழா மாதிரி நடத்தவும், அதற்கு முன்பு அவரோட ஐப்பசி சதயம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 6 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே விழா எடுக்க ஆரம்பிக்கிறார். அது வந்து வழக்கம். ஒரு மன்னரோட பிறந்த நாள் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு 6 நாளைக்கு இல்லை 7 நாளைக்கு முன்னாடியே விழா ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி விழா எடுக்க சொல்லியும், அப்புறம் ஆண்டுதோறும் எல்லா வருஷத்துலையும் ஐப்பசி சதயம் வருது பார்த்தீங்களா, அப்போ இந்த கோவில் இறைவனுக்கு ஒரு நாழி நெல் கொடுக்கணும் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காரு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இதுவும் தெள்ள தெளிவாக சொல்லுது என்னென்னு, மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள், அதுவும் திரு அவதாரம் செய்தருளினன்னு ஒரு வார்த்தை போட்டுட்டார். அந்த காரணத்தினால தான் இன்ன வரைக்கும் இது ஸ்ட்ராங்காக இது ஐப்பசி சதயத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு வந்து நச்சுன்னு அமைஞ்சிருக்கு. அது திருவெண்காடு கல்வெட்டு தான். இன்னொரு கல்வெட்டு இருந்தது, அது திருவாரூர் கல்வெட்டு, இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். ஆனால் இதை தான் முதன்மையாக எடுத்துக்கிட்டாங்க. திருநந்திக்கரை கல்வெட்டு கூட வந்து கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும், இதை அடித்து சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவர் திரு அவதாரம்னா என்ன, நாம் பிறக்கக்கூடியதை தான் வந்து அவதாரம்னு சொல்லுவாங்க. அதனால் திரு அவதாரம் செய்தருளின நாள் அப்படிங்கும் பொழுது அது அவரோட பிறந்த நாளுங்கிறத தெள்ள தெளிவாக கூறக்கூடிய இரண்டாம் கல்வெட்டு இது. இப்போ மூன்றாம் கல்வெட்டு இது திருவாரூர் கல்வெட்டு. மாமன்னர் ராஜேந்திர சோழனுடைய திருவாரூர் கல்வெட்டில் தான் மாமன்னர் ராஜராஜ சோழன் பிறந்த தினம் ஐப்பசி சதயம் அப்படின்னு தெள்ள தெளிவாக இன்னொன்று சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு இருக்குது. அதாவது ராஜேந்திர சோழன் காலத்தில் உள்ள ஒரு கல்வெட்டில் தன்னுடைய அப்பா பிறந்த நாள் வந்து ஐப்பசி சதயம் தான் அப்படின்னு வந்து ராஜேந்திர சோழன் சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கல்வெட்டு விஷயம். ஏன்னா ராஜேந்திர சோழன் மகனே வந்து இதுக்கு ஒரு ஆதாரமாக சொன்னதுக்கு பிறகு மறுத்து பேசுறதுக்கு உண்டான வேலையே கிடையாதுல்ல. சரி, இப்போ நம்ம கல்வெட்டுக்கு வரும். கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தி வரிகளுக்கும் அதை தவிர்த்துப்போம், அது நிறைய தடவை நான் சொல்லிட்டேன். இப்போ கல்வெட்டுக்கு வரும். ஐயன் பிறந்து அருளிய ஐப்பசி சதய திருவிழா வரைவுக்கு திருமுலை எட்டவும் தீர்த்தத்துக்கு திருச்சுண்ணம் இடிக்கவும் நாம் பிறந்த ஆடி திருவாதிரை நாளில் திருவிழா வரைவு குறுமுலை எட்டவும் சொல்லிட்டார் பாருங்க. இதில் ஐயன்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்பான்னு அர்த்தம். ராஜேந்திர சோழனோட அப்பா தானே ராஜராஜ சோழன். அவர் பிறந்தது ஐப்பசி சதயம், நான் பிறந்தது ஆடி திருவாதிரை நாள் அப்படின்னு ரெண்டு பேரோட பிறந்த நாளையுமே அவர் சொல்லிடுறாரு. சரி, இப்போ விளக்கத்துக்கு வரும். மாமன்னர் ராஜேந்திரன் தம் தந்தை, அதான் ஐயன் பிறந்த நாள் ஐப்பசி சதயம்னு ஓப்பனாக சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அந்நாளில் அந்த நாளில் திருவிழா நடத்தி முளைப்பாரின்னு ஒரு சடங்கு வைப்பாங்களே, அந்த சடங்கையும் நடத்தி அந்த கோவிலில் ஒரு குளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளத்தை சுற்றி என்னது சுண்ணாம்படி, அதாவது திருச்சுண்ணம் அடிக்கவும்னு சொல்லுவாங்க, சுண்ணாம்பு அடிக்கிறவங்க சொல்கிறாரு. இப்போ ராஜேந்திரன் அவருடைய பிறந்த ஆடி திருவாதிரை நாளில் அதே மாதிரி திருவிழா நடத்தி முளையட்டு அப்படிங்கிற சடங்கும் நடத்த சொல்கிறார். அதாவது தான் பிறந்த நாளையும் சொல்கிறாரு, தன்னுடைய அப்பா பிறந்த நாளையும் திருவிழா நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று இந்த கல்வெட்டில் வந்து ஒரு விஷயம், சூப்பரான விஷயம். அதாவது வந்து இப்போ ஒரு அப்பாவும் மகனும் வந்து எவ்வளோ மரியாதையோடு அதை நடத்துகிறாங்க, இன்னொன்று வந்து அவங்களுக்குள்ளே எவ்வளோ நல்ல பந்தம் இருக்குது அப்படிங்கிறது இந்த கல்வெட்டு நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே சொல்லுது. என்னென்னா இந்த கல்வெட்டு மூலம் மாமன்னர் rajarajacholan பிறந்தது ஐப்பசி சதயம் தெரியுது. இப்போ நம்ம திருவாரூர் கல்வெட்டில் பார்த்தோம்ல, அதில் ஐயன் பிறந்து அருளியா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து ஐயன்னா ராஜராஜன், ராஜராஜன் பிறந்து என்னை பெற்றெடுத்து அப்படின்னு தான் ராஜேந்திரன் குறிப்பிடுறார். புரியுதா இல்லைங்களா? ராஜராஜன் பிறக்கிறாரு, பிறந்து பிறந்து வளர்ந்தா அதுக்கப்புறம் என்னை பெற்றெடுக்கிறார். அதான் ஐயன் பிறந்து அருளியன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ராஜேந்திரன் தன்னுடைய பிறந்த நாள் எப்படி சொல்கிறாருன்னா நாம் பிறந்த, அதனால தான் பிறந்தக்கும் நாம் பிறந்தக்கும் பிறந்த அருளியக்கு வித்தியாசம் இருக்குது. எனக்கு ஒரு கல்வெட்டிலேயே பல வித்தியாசங்கள் பார்க்கலாம். ஆடி திருவாதிரை என்பதிலிருந்து மாமன்னர் ராஜராஜனும் ராஜேந்திரனும் சிறந்த தந்தை மகனாக இருந்துள்ளார். ஒரு தந்தை மகனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இவங்க இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே தோல்வி காணாத பேரரசர்கள். அது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த பதிவு இதோட முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த பதிவில் மாமன்னர் ராஜராஜனோட பட்ட பெயர்கள் இருக்குல்ல, அது குறித்த விளக்க காணொலியை பதிவிடுறேன். மாமன்னர் ராஜராஜ சோழனின் புகழ் ஓங்குக. இந்த ஐப்பசி சதய திரு நன்னாளில் எல்லா ராஜராஜ சோழன் விரும்புகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.